புதுச்சேரி கொடூரம், மாயமான சிறுமி வேட்டியில் சுற்றி சாக்கடையில் வீசப்பட்ட உடல். புதுச்சேரியில் மாயமான சிறுமியை கழுத்தை நெரித்து கொலை செய்து கழிவுநீர் வாய்க்காலில் வீசிய சம்பவம் புதுச்சேரியில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரி முந்தியால்பேட்டை சோலை நகரைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் சரவணனுக்கு இது பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. 2 பெண் குழந்தைகள், இரண்டாவது மகளான சுபாஷினி இவருக்கும் பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த சனிக்கிழமை 2/3/2024 மதியம் வீட்டிற்கு அருகில் விளையாடி கொண்டிருந்த சிறுமி சுபாஷினி திடீரென மாயமானார். அக்கம் பக்கத்தில் சிறுமியை தேடி பெற்றோர் முந்தியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதில் வீட்டிற்கு அருகில் சுமார் 100 மீட்டர் தூரத்தில் நடந்து செல்லும் சிறுமி அதன் பிறகு எந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகவில்லை. அதனால் முன்விரோதம் காரணமாக அதே பகுதியைச் சேர்ந்தவர்கள் யாராவது கடத்தியிருக்கலாம் என்று சந்தேகித்த போலீசார் அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் சோதனை செய்தனர். அத்துடன் அந்த வீடுகளில் இருக்கும் கழிவுநீர் தொட்டி, பிரிட்ஜ், வாஷிங் மிஷின் போன்றவற்றையும் ஆய்வு செய்தனர். அதே போல அந்த பகுதிக்குட்பட்ட செல்போன் டவர் சிக்னல் மூலம் குறிப்பிட்ட நேரத்தில் பேசியவர்களும் விசாரணை செய்தனர். ஆனால் இவற்றில் எந்த தடையும் கிடைக்காததால் கையை பிசைந்து கொண்டிருந்தனர் போலீசார். இதற்கிடையில் சிறுமி காணாமல் போய் 4 நாட்களை கடந்து நெருங்கிய நிலையில் உறவினர்கள் போலீசாரை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த நிலையில்தான் நேற்று மதியம் 2 மணியளவில் சிறுமியின் வீட்டுக்கு அருகில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலில் ஒரு மூட்டை கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் அளித்தனர் அப்பகுதி பொதுமக்கள். உடனே அங்கு சென்ற போலீசார் அந்த மூட்டை கைப்பற்றி பிரித்த போது அதற்குள் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் சிறுமி சுபாஷினி சடலமாக கிடந்தார். சிறுமி சுபாஷினியை கொலை செய்த நபர்கள் அவரை ஒரு வேட்டியில் சுற்றி கழிவுநீர் வாய்க்காலில் தூக்கி வீசியது தெரிய வந்தது. சிறுமியின் உடலை பார்த்ததும் அவரது பெற்றோர்கள் உறவினர்களும் கதறி அழுதது அந்த பகுதி மக்களிடையே சோகத்தை ஆழ்த்தியது. சிறுமியின் உடல் கிடைத்த தகவல்கள் வெளியானதும் அங்கு திரண்ட மக்கள் சிறுமியை கண்டுபிடிப்பதில் போலீசார் காட்டிய அலட்சியமே கொலைக்கு காரணம் அப்படின்னு தாறுமாறா வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அத்துடன் சிறுமியின் உடலை மருத்துவமனைக்கு எடுத்து செல்வதையும் தடுத்து மறியலில் ஈடுபட்டனர். அதன் பிறகு கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டு சிறுமியின் உடல் கதிர்காமம் அரசு மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டது. அதையடுத்து போலீசாரை கண்டித்து மதியம் 2:30 மணிக்கு தொடங்கிய மறியல் போராட்டம் மாலை 7 மணி வரை நீடித்தது. அந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தேர்தல் பணிக்காக வந்திருந்த துணை ராணுவ படையினர் வரவழைக்கப்பட்டனர். அதன் பிறகு அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் குற்றவாளிகளை விரைவில் கண்டுபிடிப்பதாக தெரிவித்தனர். அப்போது சிறுமியின் உடலை அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு செய்யக்கூடாது என்றும் ஜிப்மர் மருத்துவமனையில் தான் செய்ய வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். அதையடுத்து சிறுமியின் உடல் கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் இருந்து ஜிப்மர் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்வதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் அவர் மீது பாசமாக இருந்திருக்கிறார்கள். அதனால் பள்ளி விட்டு வந்ததும் அனைவர் வீடுகளுக்கும் சென்று சுபாஷினி சகஜமாக விளையாடி விட்டு வருவார். சுபாஷினி மாயமான அதே நேரத்தில் சிசிடிவி காட்சிகளில் சந்தேகப்படும்படி பதிவாகியிருந்த 7 பேரை அழைத்து வந்து விசாரணை செய்தோம். அதில் விவேகானந்தன் என்ற முதியவரும் கருணாஸ் என்ற இளைஞரும் சுபாஷினியை கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டனர். சம்பவ தினத்தன்று விவேகானந்தரின் வீட்டுக்கு சுபாஷினியை அழைத்து சென்றிருக்கிறார்கள் கருணாஸ். அப்போது இருவரும் அவரை பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சித்திருக்கின்றனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சுபாஷினி சிறிது நேரத்தில் மயங்கிவிட்டார். அவரை அப்படியே விட்டால் வெளியில் கூறிவிடுவார் என்பதால் கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கின்றனர். அதையடுத்து உடலை வேட்டியில் சுற்றி வீட்டுக்கு பின்புறம் உள்ள கழிவுநீர் வாய்க்காலில் வீசியதாக தெரிவித்திருக்கிறார்கள். முழுமையான விசாரணை மற்றும் பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் அனைத்து உண்மையும் தெரிய வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
இதை பற்றின உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு ரொம்ப பூஸ்டப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.